Thank you bro, thank you bro, thank you bro. Mattuthavani இந்த காஜா தம்பி எனக்கு தெரியல, எங்கேயோ ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அவங்க வந்து சூப்பர் சாட்டும் செய்ய முடியாது, மெம்பர்ஷிப்பும் ஆக முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய கையில் சிறு மொபைல் தான் இருக்கிறது,
கீபேடு கீபேடு தான் இருந்துச்சு.
கீபேட் மொபைல் தான் இருக்கிறது. ஆனால் அதை விடையும் எனக்கு அதிகப்படியான ரூபாய் ஹெல்ப் பண்ணுவார். சரியா? நாங்கள் இருவரும் அப்படிதான். ம் ஆமாம் ஆமாம், காஜான ஃப்ளைட் ஓட்டுவார். இந்தா இந்த ஃப்ளைட் தான் ஓட்டி போயிட்டு இருக்காரு. காஜானனுக்கு ஃப்ளைட் இன்னும் கிடைக்கல, கிடைச்சா கண்டிப்பாக ஓட்டுவார். ம் அண்ணன் யாரா? அண்ணன் வந்து என்னுடைய உயிர் நண்பன், எங்கள் Colachel பகுதியில் வாழ்கின்ற ஒரு அன்பு சகோதரன். சரியா? அவங்க பேர் காஜா. விஜய் ஆனந்த் கேட்குறாங்க, நீங்க எந்த பகுதின்னு கேட்குறாங்க.
ஆ Colachel பகுதி பண்ணசாலபுரம்.
ம் அட காஜா அண்ணா, நான் ஃப்ளைட்டு ஓட்டுகிறாரா?
சும்மா.
இந்த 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 ஐட்டம் இது இது உங்களுக்கு தெரியாதுல்ல, இது வேற ஒரு ஐட்டம். சரி, நம்ம கிளம்பிடும்.
இது தனியா போடுறீங்களா?
வாங்க வாங்க, காலை வணக்கம். It is my news new. இது எந்த இடம்? இது ஆலஞ்சா? ஓ, இந்த இடத்தின் பெயர் ஆலஞ்ச். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆலஞ்ச் என்று கேட்டாலே தெரிந்துவிடும்.